பல்லடம் அருகே மண் லோடு ஏற்றி சென்ற டிப்பர் லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்கிட கேட்கலாம். பிரதீஸ்வரன் வணக்கம். இந்த வண்டியில எப்படி தீ விபத்தானது ஏற்பட்டது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியை சேர்ந்த ஓட்டுநர் பெரியசாமி என்பவர் இன்று அன்னூரிலிருந்து காரணம்பேட்டைக்கு மண் லோடு ஏற்றுவதற்காக தன்னுடைய டிப்பர் லாரியை இயக்கி வந்துள்ளார். அப்போது காரணம்பேட்டை பெட்ரோல் பங்க் அருகே வந்து கொண்டிருந்த போது என்ஜினில் இருந்து புகை வர தொடங்கியுள்ளது. இதை சுதாகரித்துக் கொண்ட ஓட்டுநர் திடீரென தீ பற்றியதால் ஓட்டுநர் லாரியை விட்டு இறங்கி ஓடியுள்ளார். சிறிது நேரத்திலேயே அந்த டிப்பர் லாரியானது முழுவதுமாக தீ பரவி எரிய தொடங்கியுள்ளது. தகவல் அறிந்து பல்லடம் தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தண்ணீரை பீச்செடுத்து தீயை அணைக்க தொடங்கினர். டிப்பர் லாரி முழுவதுமாக தீயில் எரிந்து எலும்புக்கூடு போல காட்சியளித்தது. மேலும் நீண்ட நேர போராட்டத்துக்கு பின் தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை முழுவதுமாக கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இது குறித்து மங்களம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் முக்கிய சாலையாக விளங்கக்கூடிய இந்த காரணம்பேட்டை சாலையில் திடீரென இந்த டிப்பர் லாரி தீப்பற்றி எரிந்த சம்பவம் அப்பப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் அந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மங்களம் காவல்துறையினர் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.